நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
வணக்கம். தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்த ஆழ்ந்த வணக்கம். இன்று சிவகங்கை தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்க்கலாம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மீண்டும் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு கார்த்தி ப சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே வேளையில் கடந்த முறை பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணாதிமுக இப்போது திரு பனங்குடி சேவியர் என்பவரை தன்னுடைய வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தேவநாதன் யாதவ் என்பவர், தேவநாதன் வின் டிவியினுடைய அதிபர் மற்றும் மயிலை சிட்பண்ட்ஸ் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலே இருக்கின்ற சென்னை கபலா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலே இருக்கின்ற மயிலை சிட்பண்ட்ஸினுடைய தலைவரும் அவர்தான். அவர் நிற்கிறார். நாம் தமிழர் சார்பாக எழிலரசி என்ற பெண்மணி நிற்கிறார். இப்போது பார்த்தால் மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை சிவகங்கை தொகுதி மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பதிமூணு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்தி நூற்றி ஒரு ஆண் பெண் இருவரும் சேர்த்து வாக்காளர்கள். இதில் சட்டமன்ற தொகுதிகள் என்று பார்த்தால் காரைக்குடி ஒன்று, இரண்டு திருப்பத்தூர், மூன்று மானாமதுரை தனி, நான்கு திருமயம், ஐந்து ஆலங்குடி. இந்த திருமயம் ஆலங்குடி இரண்டுமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருபவை. மற்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் சிவகங்கை மாவட்டத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். எல்லா வேட்பாளருமே பிரச்சார வேட்புமனு தாக்கல் முடிந்து சின்னங்கள் எல்லாம் கிடைத்து பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாங்க. களம் சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது. இதில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி எழுபதினாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பேர். ஆண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர். இதில் நகர்ப்புறங்கள் வாழ்பவர்கள் நாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து பேர். இவ்வளவுதான். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பெண்கள் அதிக வாக்காளர்கள் என்றாலும் இந்த மாவட்டத்தினுடைய ஒரு இயல்பு என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆண் வாக்காளர்கள் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய இரண்டு இரண்டரை லட்சம் ஆண் வாக்காளர்கள் எல்லாமே எங்கே இருக்கிறார்கள் என்றால் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் கல்ஃப் அரபு நாடுகளான துபாய், அபுதாபி இந்த மாதிரி பறந்து வாழ்கிறாங்க. அதே போல் நிறைய பிஸ்னஸுக்காக சென்னையில் கடை ஆரம்பித்து பல்வேறு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலையும் கடை கண்ணிகளை வச்சுக்கிட்டு பழச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அந்த இது எல்லாமே சேர்த்து ஆண் ஆண் வாக்காளர்கள் மட்டும் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் கட்டாகும்.
பெண் வாக்காளர்களும் அப்படித்தான். அவர்களும் கொஞ்சம் பேர் இப்போ ஐடி கம்பெனிகளில் நிறைய பேர் சென்னையில் போய் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் வரலாம். அது சென்னையில் வேலை செய்கிறவர்களை நாம் வந்து சொல்ல முடியாது. ஒருவேளை அவங்க வாக்களிக்கிறதுக்காக தங்களுடைய வாக்குரிமையை செலுத்த வரலாம். ஆனால் மலேசியா, சிங்கப்பூர், இந்த அரபு நாடுகள் இதிலெல்லாம் இருக்கிறவங்க நிச்சயம் அதற்காக செலவழித்து கொண்டு வர போவதில்லை. அதனால் ஒரு இரண்டு லட்சம் வாக்குகள் இந்த வகையில் ஆண் வாக்காளர்கள் வராது. ஆகவே பெண் வாக்காளர்கள் ஒரு ஆண் வாக்காளர்களை விட ரெண்டு லட்சத்தி சொச்சம் அதிகமாக வர்றாங்க. இதுதான் இந்த தொகுதியினுடைய ஒரு சூழ்நிலை. இப்போ தேர்தல் களத்தில் என்ன விஷயம்னா, கார்த்தி ப சிதம்பரம் மீண்டும் நிற்பது ஒரு வாக்காளர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கிறது. தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அவருடைய முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அவருடைய தந்தையார் சிதம்பரம் இருந்தார். அவர் மீது கூட அவ்வளவு அதிருப்தி இல்லை. ஐந்தே ஆண்டு காலத்தில் கார்த்தி சிதம்பரம் மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியிலே பெற்றிருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா மோடியின் நிழல் என்று கூட சொல்கிறாங்க சில பேர். மோடிக்கு என்ன ஒரு வெறுப்பு இருக்கிறதோ அதே வெறுப்பு வெறுப்பை இவர் சம்பாதித்திருக்கிறார். இதில் அதாவது வெளிப்பட வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே, இதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. அவருக்கு பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாலும், பணம் கொடுத்து மக்களை கூட்டிகிட்டு வந்து இப்போ கல்லல் ஒன்றியத்திற்கான அந்த ஊழியர் கூட்டம் நடந்தது காங்கிரஸ் கட்சி சார்பில், காங்கிரஸ் திமுக சார்பில், காளையார் கோயில் இப்படி எல்லா இடத்துலையும் நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த உறுப்பினர் அந்த ஊழியர்கள் கூட்டத்தை வடிவமைக்கின்ற பொறுப்பு திமுகவுக்கு இருந்தாலும் அந்த வந்தவர்களுக்கெல்லாம் பெரிய கியூ வரிசையில் நிற்க வச்சு இரநூறு இரநூறு ரூபாயை மட்டும் கொடுத்துட்டு ஒரு சாப்பாடு கூட போடாமல் ஒரு பிச்சைக்காரர்கள் நடத்துகிற மாதிரி கேவலமாக நடத்துனாங்க. அது இந்த ஊழியர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி நடந்தது. கல்லல்ல அது கேஸ் ஆயிருச்சு. ஃபோட்டோ எடுத்து அதை போலீஸ் தேர்தல் கமிஷனில் கொடுத்து அது கேஸ் ஆயிருச்சு. ரெண்டு கேஸ் போட்டிருக்காங்க இந்த மாதிரி பணம் கொடுத்த நிகழ்வு. அதனால் இந்த ஒரு அதிருப்தி, மிகப்பெரிய அதிருப்தி. இவங்க எப்பவுமே இப்படி தான் எஜமானர்கள் மாதிரி நடந்துக்குவாங்க, மக்களை பிச்சைக்காரர்களாக நடத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் பெற்றுக்கொண்டார்கள் கட்சி ரெண்டு அனைத்து கட்சி ஊழியர்கள் மத்தியில். ஆண்கள் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வெறுப்பு கார்த்தி சிதம்பரத்துக்கு இருக்கின்ற அதே வேளையில் இந்த சேவியர் யார் அப்படின்னு பார்க்கிறதுக்கு பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய விருப்பம் இருக்கிறத நான் பல பெண்கள்கிட்ட பேசி பார்த்தேன். பெண்கள் மத்தியில் அவர் மேலே ஒரு அவரை பார்க்கணும்னு சொல்லி காசு கொடுத்து, ஒரு பக்கம் காசு கொடுத்து கார்த்தி சிதம்பரம் கூப்பிட்டாலும் அழைத்தாலும் பெண்கள் போகிறதில்ல. ஆமாம், யார் போய் வரிசையில் நின்று இரநூறுவா வாங்கிட்டு வர்றது வேணாம் அப்படின்னு சொல்லி அப்படியும் வலுக்கட்டாயமாக திமுகவினர் அவங்களுடைய உறுப்பினர்கள் பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக இந்த விழாக்களுக்கெல்லாம் வருகின்ற மேன் பவர் சப்ளை இவங்களை வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஆனால் விரும்பி யாரும் வரலைங்க, இதுதான் உண்மை. ஆனால் சேவியர் தாஸை பார்க்கறதுக்கு நிறைய வர்றாங்க. ஏன்னா வெற்றி பெறக்கூடிய வேட்பாளரோ அல்லது கார்த்தி சிதம்பரத்திற்கு சரிக்கு சமமாக ஃபைட் பண்ணக்கூடியவர், வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறக்கூடியவர் என்ற ஒரு தோற்றத்தை இப்பொழுது அவர் பெற்றுவிட்டார் சேவியர் தாஸ். அவர் என்னன்னா, பெண்கள்கிட்ட பேசி பார்த்தால் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குங்கிறாங்க. அவர் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, இது ஒன்று தான் அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட். இறக்கப்பட்டு பெண்கள் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ நிலைமை வந்து எக்குத்தப்பா ஆகினாலும் ஆகலாம். அவர் கார்த்தி சிதம்பரம் தொடர்ந்து தான் வெற்றி பெற்று விடுவோம் என்ற ஒரு ஒரு நினைப்பில் அதீத நம்பிக்கையில் பிரச்சாரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். பல இடங்களில் எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள். காரைக்குடியிலே பெண்கள் எல்லாம் நேருக்கு நேர் அவருடைய தந்தையாருடைய பிரச்சார நிகழ்ச்சியில் நேருக்கு நேர் கேட்டாங்க. மாங்குடி எம்எல்ஏ அதில் பெண்களை சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி கொண்டிருக்கையிலே ப சிதம்பரம் அப்படியே வண்டியை திருப்பிக்கிட்டு போயிட்டார். அந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
அப்புறம் பேசுங்கன்னு சொல்றேன்ல, பேச வேண்டாம்னு சொல்லல, அப்புறம் பேசுங்க.
நீங்க ஆட்சியில இருந்து நீங்க கொண்டாந்து ஹாஸ்பிட்டல்
நான் பேசும்போது சும்மா இருங்க, அமைதியா இருங்க. நாங்க பேசுறத கேட்டுட்டு நீங்க அப்புறம் மைக் போட்டு பேசுங்கன்னு சொல்றேன்ல, சுதந்திர நாடு.
நீங்க கொண்டாட ஆட்சி.
மைக் போட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல, நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல, நான் பேச வேண்டாம்னு சொல்லலையே. நான் சொல்றத கேளுங்கம்மா. இந்த பாருங்க, நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, உங்க நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆகவே தந்தையாரை முன்னிறுத்தி முன்னிறுத்திவிட்டு முன்னே களத்துக்கு அனுப்பிவிட்டு பின்னாலே ஒளிந்து கொள்ளுகிறாரோ ப கார்த்தி சிதம்பரம் என்ற ஒரு பேச்சு இங்கே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் கிளம்ப ஆரம்பித்து விட்டது. அதே சமயம் சேவியர்தாஸ் அவர்கள் கூட்டுகிற கூட்டத்திற்கு ஆண் பெண்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது கல யதார்த்தங்க. நாம் இட்டுக்கட்டி சேவியர்தாஸுக்கு ஆதரவாக பேசவில்லை. கள நிலவரம் இப்படித்தான் இருக்கிறது. முதல் ரவுண்டில் கார்த்தி சிதம்பரம், இப்போது முதல் ரவுண்டில் வந்து நாம் தமிழர் சில ஒரு இரண்டு நாள் மைக் பிரச்சாரத்தில் வந்தாங்க. பாஜக வேட்பாளர் வந்திருக்காரு, பாடம் செய்யப்பட்ட கருவாடு மாதிரி இருக்காருன்னு ஊருக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. நான் சொல்லலை, பாடம் செய்யப்பட்ட கருவாடு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சள் சட்டையோடு வந்திருக்காரு. அவங்களுடைய ட்ரேட்மார்க்கு வந்து ஒரு சில கிராமங்களில் த நட்ட நடு வெயிலில் வந்து போஸ்ட் மரத்தையும் தந்தி கம்பத்தையும் பார்த்துட்டு போயிருக்காரு.
அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். ஃபைட் தொடங்கி இருக்கிறது கார்த்தி சிதம்பரத்திற்கும் சேவியர்தாஸுக்கும் இடையில். ஆக்ரோஷமாக முதல் ரவுண்டில் ஆக்ரோஷமாக சரமாரியாக குத்துக்களை விட்டார் கார்த்தி சிதம்பரம். ஆனால் சேவியர்தாஸ் லாவகமாக விலகி ஒரு பஞ்சு கூட வாங்கல, தப்பிச்சிட்டார். லாவகமாக விலகி கொண்டார். திருப்பி அவர் பஞ்ச் பண்றாரா சேவியர்தாஸ் என்பதை பார்க்கலாம். களம் இப்படித்தான் இருக்கிறது. அதிருப்தியின் எங்கே பார்த்தாலும் எதிர்ப்பு குரல்கள், அதிருப்தி. எந்த இடத்துல எந்த கண்ணு வெடி வெடிக்கும்னு தெரியல. மக்கள் வீதிக்கு வந்து கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராகவும் எதிர குறிப்பாக அவருக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் கள யதார்த்தம். இது இன்னும் அதிகமாகும் பட்சத்தில் களம் சேவியர்தாஸுக்கு சாதகமாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு அடுத்த தொகுதி அதை பற்றிய விரிவான விலசலை பார்க்க விலாசலை அலசலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.